ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் சிஎஸ்கேவுக்கும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிச்சுமே கே எல் ராகுல் வந்து ஏமாந்து போயிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும் தோத்த போதிலுமே கூட சிஎஸ்கே பிளே ஆஃப் வாய்ப்பை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க இந்த கேமில் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் தல தோனியினுடைய அதிரடியான ஒரு ஃபினிஷிங்னால கடைசியில் ஒரு ஒன்பது பால் பிடிச்சி இருபத்தி எட்டு ரன் வந்து அடிச்சிருப்பார் ஆரம்பத்தில் ஜடேஜா நல்லா அதே அதேமாதிரி ரஹானேவும் நல்லா ஆடிருப்பார் நூற்றி எழுபத்தி ஆறு ரன்கள் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து சேர்த்துருப்பாங்க அடுத்த அண்ணா எல்ற்சியில் ஆரம்பத்திலே வந்து மேட்சை வந்து காலி தான் வந்து சொல்லணும் ஏன்னா வந்து கே எல் ராகுல் மற்றும் டிகாக் இவங்க ரெண்டு பேருமே நல்ல அதிரடி காட்டினாங்க விக்கெட்டே வந்து விடலை நடுவில் பதினெண்ணாவுக்கு ஒரு கேஷ் வாய்ப்பு கிடச்சிது டிகாக்கு அதை அவர் வந்து மிஸ் பண்ணார் அதுக்கப்புறம் வந்து முஸ்தபிசர் ஓவரில் டிகாக் அவுட் ஆனார் பதினெண்ணா ஓவரில் ராகுல் வந்து அவுட் ஆனார் இருந்தபோதுமே ஃபர்ஸ்ட் விக்கெட்டுக்கே பார்ட்னர்ஷிப் நூற்றி முப்பத்தி நாலு வரைக்கும் வந்து அடிச்சிட்டாங்க அதனால் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து லக்னோ அந்த கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும் ஜெயித்த போதிலுமே ஒரு விஷயத்தில் வந்து கே ராகுல் வந்து ஏமாந்து போயிட்டார் ஏன்னா வந்து ராகுலோட இன்டெர்ன் பாத்தீங்க அப்படின்னா அவர் அவுட் ஆனப்போ கூட அது வந்து 4 அடிக்க முயற்சி பண்ணி தான் அவுட் ஆயிருப்பாரு ஒரு ரெண்டு ஓவர் மீதம் இருக்கிறப்பவே இந்த மேட்ச் வந்து முடிக்கணும் பிளஸ்ல வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ராகுல் வந்து ஆடி இருப்பார் ஏன்னா இப்போதைக்கு வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் சிஎஸ்கே மற்றும் லக்னோ மூணனையும் வந்து எட்டு பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க பட் வந்து அந்த ரன் ரேட் அடிப்படையில் எதுவுமே சேஞ்ச் ஆகலை தொடர்ந்து சிஎஸ்கே மூணாவது பிளேஸ்லையும் சன்ரைசர்ஸ் வந்து நாலாவது பிளேஸ்லேயும் அஞ்சாவது பிளேஸில் வந்து லக்னோ வந்து இருக்காங்க அந்த வகையில் வந்து மேட்சை எவ்வளோ தூரம் இழுத்து கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா தலை தோனி வந்து கொண்டு போயிருப்பார் ஏன்னா வந்து கடைசி வரைக்குமே வந்து விடலை ஏதாவது வந்து ஒரு ரெண்டு ஓவர் இருக்கிறப்ப மேட்ச் மேட்சை வந்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் லக்னோ பிளேயர்ஸ் வந்து ட்ரை பண்ணப்ப புறம் வந்து தலை தோனி வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து பவுலோஸை வந்து யூஸ் பண்ணி வந்து இழுத்துட்டு போனாங்க இதனால் வந்து ஜீரோ பாயிண்ட் செவனில் இருந்த சிஎஸ்கே ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்க்கு வந்திருக்காங்க லக்னோ ஜீரோ பாயிண்ட் ஜீரோவில் இருந்தாங்க இவங்க ஜீரோ பாயிண்ட் ஒன்னுக்கு வந்து இப்போ வந்து வந்திருக்காங்க அப்போ வந்து கே எல் ராகுல் வந்து ஏமாந்து தான் போயிருக்காரு சிஎஸ்கே இன்னும் ஏழு கேம்ஸில் வந்து ஆட போகிறாங்க அதில் நாலில் ஜெயித்தாலே கம்ஃபர்டபுளாக வந்து ப்ளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க நன்றி